ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் குரோதி வருட புத்தாண்டு பலன்கள். இந்த குரோதி வருடம் எப்போ பிறக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்கு சூரியன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால புது வருடம் தமிழ் வருடம் பிறக்கின்றது. சித்திரை மாத பிறப்பு. இந்த சித்திரை மாத பிறப்பினால் அனைத்து நண்பர்களுக்கும், அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் அனைத்து விதமான யோகங்களும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குரோதி வருட பலனை இப்போ நம்ம பகிரப்போகிறோம். இந்த குரோதி வருடத்தில் என்னென்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விசேஷம் இந்த வருஷ ஆரம்பத்திலேயே, அதாவது மே ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் மு ஆரம்பித்த உடனேயே குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வருஷத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு குரு பெயர்ச்சி மட்டும் இது இது மட்டும்தான். வருஷ கடைசியில், அதாவது பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. வேறு எந்த கிரக பெயர்ச்சிகளும் இல்லை. இந்த வருஷத்தில் மூன்று கிரகணங்கள் ஏற்படும். சந்திரன் சூரிய கிரகணங்கள் ஏற்படும். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த கிரகணங்கள் எதுவும் இந்தியாவில் தெரியாது. அதனால் நம்ம யாரும் கவலைப்பட வேண்டாம். எந்த விதமான ப்ரிகாஷனரி மெஷரும் எடுக்க வேண்டாம். ஆனால் அந்த க கர்ப்பிணி பெண்கள், உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்கள், குழந்தைகள்லாம் கவனமாக இருக்கணும், வெளியில் போகக்கூடாதுங்கிற எந்த விதமான கட்டுப்பாடும் இந்த வருஷம் கிரகணத்துக்கு இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷ ஆரம்பத்தில் கிரக நிலவரத்தை நம்ம தெரிஞ்சுட்டா இன்னும் விசேஷமாக இருக்கும். மேஷ ராசியில் வந்து சூரியன் குரு சேர்க்கை ஏற்படுகின்றது இந்த வருஷ ஆரம்பத்தில். மிதுன ராசியில் சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு, தினகிரகம்னு. ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது இருக்காரு. கும்பராசியில் சனி செவ்வாய் சேர்க்கை, காலபுருஷ தத்துவத்தில் லாபஸ்தானத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை. இது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் இந்த அமைப்பின் மூலமாக யுத்தம் சார்ந்த விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெருப்பு அல்லது இரத்தம் சார்ந்த சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பல நன்மைகள் பாரத தேசத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அதே சமயம் மீன ராசியில் சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கார். சூ சுக்கிரனோட ராகுவும் புதனும் சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து புதன் நீச்சஸ்தானம். ஸோ மீன ராசிங்கிறது வந்து புதனுக்கு நீச்சஸ்தானம். உச்ச கிரகத்தோடு சேருகின்ற ஒரு நீச்ச கிரகம் நீச்ச பங்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் காரிய வெற்றி ஏற்படும். உலக அளவில் பாரத தேசத்தோட புகழ் ஓங்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடனை அடைத்து அடுத்தவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு புதிய திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வருவதற்கு ஆட்சியாளர்கள் முயற்சி செய்து வெற்றி வெற்றி காண்பார்கள். அது மக்களுக்கும் நன்மை ஏற்படுத்தும்.
ஒரே ஒரு விஷயத்தில் மக்கள் பொறுமையாக இருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டால் எலக்ட்ரிசிட்டி மற்றும் தண்ணீர், இது ரெண்டுலேயும் பொறுமையாகவும் இருக்கணும், கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா இந்த வருஷம் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணீர் தேவை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கல்வித்தரம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் படிக்கிற குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. அரசாங்கம் கொஞ்சம் புதிய திட்டங்களை செயல்படுத்துவார்கள். அதே சமயம் பார்த்திங்கன்னா விளையாட்டு, கலை, மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த குரோதி வருஷம் இருக்க போகிறது. விவசாயம் சார்ந்த தொழிலில் வந்து ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படும். கொஞ்சம் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் விவசாயம் செழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால. ஆனால் இந்த தண்ணீர் பற்றாக்குறை எல்லா நகரத்திலும் ஏற்படாது, ஒரு சில இடத்துல மட்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆண்டு அப்படிங்கிறது வந்து இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து பெண்கள் ஆதிக்கம் உள்ள ஆண்டாக இருக்கும். உங்களுடைய உயர்வுக்குண்டான முயற்சிகளில் ஏதாவது ஒரு பெண் உங்கள் வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒன்றா உங்கள் மனைவி இருப்பாங்க, ஒன்றா உங்கள் பெண் இருப்பாள், குழந்தை இருப்பாள், இல்லாட்டி அம்மா இருப்பாங்க, இல்லாட்டி சகோதரி இருப்பாங்க, இல்லாட்டி காதலி இருப்பா, இல்லாட்டி எதுவுமே இல்லை ஒரு நண்பியாக ஒத்தி ஒரு பொண்ணு இருப்பாள். என்னோட நண்பன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு உங்களை உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாள். அப்படிப்பட்ட அமோகமான பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்குது. அந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி உள்ள ஆண்டாக இந்த குரோதி வருஷம் இருக்கும். எப்படி சார் சொல்கிறீங்க, குரு ஆறாம் இடத்துக்கு போகிறாரே அப்படின்னு கேட்கலாம். குரு ஆறாம் இடத்துக்கு போனாலும் அவருடைய பார்வை பலம்தான் உங்களுக்கு லாபத்தை தரும். எப்படின்னா உங்களுக்கு பதவி உயர்வு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பது, உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைப்பதுன்னா, சார் நான் வந்து பத்து வருஷமாக, பன்னெண்டு வருஷமாக, பதினெட்டு வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், எனக்கு பிஸ்னஸில் லாபமே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் தொழில் அமோகமான வளர்ச்சி. அதாவது இது நாள் வரைக்கும் நீங்கள் பத்து ரூபாய்க்கு கஷ்டப்படுவீங்க, இப்போ வந்து லட்ச ரூபா வந்தாலும் அப்படி அசால்ட்டாக இடது கையில் வாங்கி வச்சுப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். அமோகமான தொழில் வளர்ச்சி, தொழில் புல புரட்சியை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். புரட்சிங்கிறது வந்து நல்ல விஷயத்துக்கு ஏற்படுத்தணும். உங்களால் அடுத்தவங்க வாழணும். நீங்கள் அந்த அந்த புரட்சியை செய்ய போகிறீங்க. உங்களால் அடுத்தவர்கள் வார் வாழ்வார்கள். உங்களால் அடுத்தவர்களுக்கு சந்தோஷம் வரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் சந்தோஷத்தை தரும். திருமணத்திற்கு உண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய குடும்பம் அமையறதுக்கு உண்டான யோகம் இருக்கிறதுனால புதுசாக உறவுகள் வரும். புதுசாக உறவுகள் வர்றதுனால தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பதனால் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புதுசாக உறவு வர்றதுனால செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி சார், நீங்கள் தான் சொன்னீங்க என்னமோ நூறுரூவா வந்தால் பத்து ரூபா தான் செலவு அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம், அந்த பத்து ரூபாய் அடுத்தவங்களுக்கு தான் செலவு பண்ணுவீங்க, உங்களுக்காக செலவு கிடையாது. நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, அடுத்தவங்களை சந்தோஷமாக வச்சுப்பீங்க.
அப்பேற்பட்ட யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவாற்றலுக்கு உண்டான வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். நான் படித்து முடிச்சிட்டேன் சார், எனக்கு வேலையே கிடைக்கல, ரெண்டு வருஷமாக வேலை கிடைக்கலன்னா இந்த வருஷம் படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கும். நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு டிகிரி படிச்சிருந்தா கூட உங்களை கொண்டு போய் மேலே உச்சாணி கும்பல அமர்த்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க தான் தனுசு மற்றும் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு அபரிமிதமான தனலாபத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். சார் மூணாம் இடத்துல போய் குரு, எங்கள் ராசிநாதன் குரு மறைஞ்சிருக்காரே சார் அப்படின்னு கேட்கலாம். தனுசு ராசி நண்பர்களுக்கு ஆறாம் இடத்துல போய் மறையிறாருன்னு கேட்கலாம். ஆறாம் இடத்துல மறைந்தாலும் எதிரி வீட்டில் மறையிறதுனால மறைவு ஸ்தானத்துக்கு உண்டான பலன்கள் கிடைக்காது. பார்வை பலம் மட்டும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகளை அமர்த்தக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். மீனராசிக்கு மூன்றாம் இடம், உங்கள் தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போய் குரு பார் குரு மறையிறதுனால உங்களுக்கு செலவுகள் இருக்கும். ஆனால் அந்த செலவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தாது. தொழில் ரீதியான நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு எட்டு வருஷமா பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா அவமானத்தை சந்தித்து கொண்டிருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு மரியாதைகள் மாலைகள் சூடக்கூடிய ஆண்டாக இருக்கும். மாலைகள் விழ வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டு வந்தது இல்லை சூப்பர் ஸ்டாரை வச்சு. அந்த சூப்பர் ஸ்டார் இந்த வருஷத்துக்கு உண்டான சூப்பர் ஸ்டார் யாருன்னு பார்த்தா தனுசு ராசி நண்பர்கள் தான். அமோகமான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. ஆனால் எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டேன்னா, ராசிக்கு சனி பார்வை வருது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம், அதாவது குரோதி வருடம் பங்குனி மாதத்தில். அதனால் உங்களுக்கு உழைப்பு ஜாஸ்தி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கணும். கடந்த காலத்தில் ஏதோ ஒரு வியாதி இருந்திருக்கும்ல, அது திரும்பி தலை தூக்கக்கூடிய நேரம். அதற்கு தலையில் தட்டி வைப்பீங்க மருந்து மாத்திரை சாப்பிட்டு. ஆனால் உடல் உழைப்பையும் குறைச்சிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உடல் உழைப்பை குறைச்சிங்கன்னா உங்களுக்கு வருமானம் குறையும். வருமானம் குறைஞ்சதுன்னா உங்களுடைய செல்வாக்கு குறையிறதுக்கும் சூழ்நிலை வரும். ஆனால் செல்வாக்கு குறையாது, வருமானம் குறையாது, ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கிட்டா. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்திர சொத்து வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்குது தனுசு ராசி நண்பர்களுக்கு. சார் நான் இப்போ தான் சார் வேலைக்கு சேர்ந்தேன், எங்கள் ஆஃபீஸில் ஹவுசிங் லோன் கொடுத்துட்டாங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட யோகமான ஆண்டாக தனுசு ராசிக்கு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடுகின்ற காரணத்தினால கடல் கடந்து திருமணமாகி எங்கள் ஆத்துக்காரர் வந்து ஃபாரினில் இருக்கார், அவர் அவர் அங்கே அவருக்கு அவர் எனக்கு விசா ப்ராசஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் ஆரம்பத்திலே நீங்கள் கடல் கடந்து போகிறதுக்கு யோகம் இருக்குது. ஸோ கடல் கடந்து போகிறது மட்டும் இல்லை, கடல் கடந்த வியாபாரத்தை துவக்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிந்த ஒரு லேடி, பஞ்சாபி லேடி, அவங்க வந்து இப்போ கான்டாக்டில் இல்லை. அவங்களுடைய கணவர் வந்து மதுரைக்காரர், அவர் வந்து யூஎஸில் டாக்டராக இருக்கார். அந்த லேடி வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் சில்க்கு துணி வியாபாரம் பண்ணுறாங்க. அவர்கள் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள். அவர்களைப் போல அனைவரும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் ஏகோபித்த வளர்ச்சியை ஏற்படுத்துவார்கள். ஏன்னா அவங்க வந்து சில்கில் வந்து அவங்க நாற்பத்தஞ்சாவது இடத்துல இருக்காங்க உலகளவில். இது தனிப்பட்ட விஷயத்தை நான் சொல்லக்கூடாது. ஏன் அதை சொல்கிறேன்னா, வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதாவது இப்பேற்பட்ட வளர்ச்சி, அவ்வளவு வளர்ச்சி அடைவீர்கள். இதனால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். நீண்ட நாளுக்கு பிறகு உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருஷத்துக்கு உண்டான, இந்த குரோதி வருடத்துக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, குருவை வணங்குங்கள், உங்களுடைய தாயாரை வணங்குங்கள். உங்களுடைய தாயார் தான் முதல் குரு. தாயாரை வணங்கி வாருங்கள். நான்காம் இடத்துல இருக்கு சனிக்கு பயிற்சி ஆகிறதுனால அந்த தாயாருக்கு உண்டான ஆரோக்கியத்தில் நீங்கள் உங்களுடைய பங்கு இருக்கணும். அவங்க அம்மா முடிஞ்சதுன்னா உங்கள் அம்மாவோட காலை தினமும் அமுக்கி வச்சுட்டு காலை மசாஜ் பண்ணி விட்டுட்டு படுத்துங்க. இந்த பாதத்துக்கு மசாஜ் பண்ணுங்க. உங்களுக்காக உழைத்த காலது. அவர்களை வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் யாரும் அனுபவிக்காத உச்சத்தை தொடுவீர்கள்.